நாவலப்பிட்டியை பிறப்பிடமாகவும் உருத்திரபுரத்தை வதிவிடமாகவும் கிளிநொச்சி ஆனந்தபுரம் மேற்கை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஞானவதி கோபாலப்பிள்ளை அவர்கள் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரணசிங்க அலிஸ் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ச.மு. முருகேசு மீனாட்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கோபாலப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், பிரதீபா, பிரசாந்த் ஆகியோரது அன்பு தாயாரும், ராஜேஸ்வரன் குட்டி அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற லெஸ்லி, பத்மினி, குமாரி, அனுரா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், அருளம்பலம், காலம் சென்றவர்களான தம்பிமுத்து, மார்க்கண்டு, சரஸ்வதி, சண்முகரத்னம் மற்றும் செல்லம்மா, மங்கையர்க்கரசி, சரவணபவன், தர்மரத்னம், லோகநாதன், கோகில கௌரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காவியன், அக்ஷயா, கேசிகன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.